ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம உளுந்து வடை பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு டம்ளர் இருந்தால் போதும், அழகாக சேஃபாக உளுந்து வடை செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஐஸ் க்யூப் சேர்த்து அந்த உளுந்தை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சூடாகாமல் நல்லா அரைக்கும், அதனால தான் ஐஸ் க்யூப் சேர்க்குறோம். இப்போ வந்து இந்த மாவு கூட கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நாலு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணி இது கூட சேர்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் வந்துட்டு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இது கூட கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாம், நீர் விடும், அதனால் அந்த மாதிரி வேண்டாம். இப்போ அந்த டம்ளரில் கொஞ்சமாக காட்டன் துணி ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பேப்பர், பிளாஸ்டிக் பேப்பர் சேர்த்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மாவு இது கூட தட்டி நடுவில் ஒரு சின்ன ஒரு ஹோல் ஓட்டை மாதிரி எடுத்து இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா உளுந்த வடை அழகாக சேஃபாக நமக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க. இது இந்த மாதிரி எல்லா மாவையும் செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.